இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
america வை சேர்ந்த பெண் ஒருவர் ஒன்பது நிமிடத்தில் ஆறு குழந்தைகளை பெற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. america வின் texas மாகாணத்தில் உள்ள ஹியூஸ்டன் நகரில் வசிக்கும் தெல்மா சியாக்கா என்ற பெண்ணை பிரசவத்திற்காக texas இல் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இதையடுத்து அவருக்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரே பிரசவத்தில் ஆறு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுவும் ஒன்பது நிமிடங்களில் பெற்று ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. அதிகாலை நான்கு ஐம்பது முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் ஆறு குழந்தைகளை சியாக்கா பெற்றெடுத்திருக்காங்க. அதில் நான்கு ஆண் குழந்தைகளும் இரண்டு பெண் குழந்தைகளும் சியாக்காவிற்கு பிறந்திருக்கு. மேலும் தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகளின் உடல் எடை குறைவாக இருப்பதால் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து கவனிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரே பிரசவத்தில் ஆறு குழந்தைகள், அதுவும் ஒன்பது நிமிடத்தில் என்பது நான்கு புள்ளி ஏழு பில்லியன் பிரசவத்தில் ஒருமுறை நிகழும் அதிசயம் என்று மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.